திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது இரண்டு தேட்டர்களில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய நடிகர் திலகத்தின் படங்கள். சவாலே சமாளி கொழும்பூர் சென்ட்ரலில் நூறு நாட்கள், யாழ் நகர் ராணியில் நூறு நாட்கள், பட்டிக்காடா பட்டணமா கொழும்பூர் சென்ட்ரலில் நூற்றி பதினஞ்சு நாட்கள், யாழ் நகர் ராணியில் நூற்றி ரெண்டு நாட்கள், வசந்தா மாளிகை கொழும்பு கேபிட்டலில் வந்து இரநூத்தம்பது நாட்கள், யாழ் நகர் வெலிங்டனில் இரநூத்தெட்டு நாட்கள், எங்கள் தங்க ராஜா கொழும்பூர் சென்ட்ரலில் நூறு நாட்கள், யாழ் நகர் ராஜாவில் நூற்றி இருபத்தாறு நாட்கள், தங்கப்பதக்கம் கொழும்பூர் சென்ட்ரலில் நூற்றி இருபத்தோரு நாட்கள், யாழ் நகர் ஸ்ரீதரில் வந்து நூற்றி பதினாறு நாட்கள், உத்தமன் கொழும்பூர் சென்ட்ரலில் நூ இரநூத்தி மூணு நாட்கள், யாழ் நகர் ராணியில் நூற்றி எழுபத்தொம்போது நாட்கள், மற்ற நகரில் விஜயா நூற்றி ஒரு நாட்கள், பைலட் பிரேம்நாத் கொழும்பூர் கேபிட்டலில் நூற்றி எண்பத்தாறு நாட்கள், யாழ் நகர் வின்சனில் இரநூத்தி இருபத்தி ரெண்டு நாட்கள், அந்தமான் காதலி கொழும்பூர் சமந்தாவில் நூற்றி ஒரு நாட்கள், யாழ் நகர் மனோகரில் நூற்றி அஞ்சு நாட்கள், ஜெனரல் சக்கரவர்த்தி கொழும்பு கிங்ஸி நூற்றி நாலு நாட்கள், யாழ் நகர் ராஜாவில் நூற்றி இருபத்தொரு நாட்கள், பட்டாகத்தி பைரவன் கொழும்பு ஜெய்சிமா நூற்றி அஞ்சு நாட்கள், யாழ் நகர் ஸ்ரீதரில் நூறு நாட்கள், தீபம் கொழும்பூர் செல்வ மகால் நூற்றி நாற்பத்தஞ்சு நாட்கள், யாழ் நகர் ஸ்ரீதர் நூற்றி பதினாலு நாட்கள். தெரிந்தவை மட்டும் சொல்லி உள்ளோம். விடுபட்டிருந்தால் கமெண்டில் சொல்லவும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.